நல்லா இருந்தாருங்க, 40 வயசு தான், ஹார்ட் அட்டாக்ல போயிட்டார். 32 வயசு தான், ஆக்சிடென்ட்ல போயிட்டார். இத்தனைக்கும் தமிழ்நாடு வேற ஆல் இந்தியா லெவலில் ரோடு ஆக்சிடென்ட்ஸில் ரொம்ப நம்பர் 1 வேற சொல்றாங்க. இந்த மாதிரி இருக்கும்போது நீங்களும் உங்க ஹஸ்பண்டும் ரெண்டு பேருக்குமே போஸ்ட் ஆஃபீஸில் ஒரு வருஷத்துக்கு 520 ரூபா ப்ரீமியம், அவ்வளோதான். ஒரு மொபைல் சார்ஜே இன்னைக்கு அந்த அளவு ஆயிடுது. அந்த ப்ரீமியம் கட்டினீங்கன்னா 10 லட்சம் உங்கள் லைஃப்பை கவர் பண்ணுவாங்க. ஏதாவது ஒரு காரணம், இன்ஃபெக்ஷன், ஆக்சிடென்ட், எந்த காரணத்துக்காக நமக்கு நம்ம உயிர் போயிடுச்சு அப்படின்னா நம்ம குடும்பத்துக்கு 10 லட்சம் சேரும். நம்மளா போய் ப்ரைவேட்டில் ஒரு இன்சூரன்ஸ் எடுக்கணும்னா பல ஆயிரங்கள் கேட்பாங்க. அதை விட இந்த மாதிரி சப்சிடைஸ்ட் இன்சூரன்ஸ் ஸ்கீம் எடுத்து வச்சுக்கிறது நல்லது. அந்த ஒருத்தர் உங்க அந்த குடும்ப தலைவரோ இல்லை தலைவியோ தவறிட்டாங்க அப்படின்னா அதை யாராலையுமே அந்த குடும்பத்துக்கு ஈடு செய்யவே முடியாத ஒரு இழப்பு தான். ஆனால் அந்த ஒரு கஷ்டமான தருணத்தில் ஒரு 10 லட்ச ரூபா வந்ததுன்னா ஒரு தற்காலிகமாக ஒரு சில வருஷங்கள் அந்த குடும்பம் செயல்படுறதுக்கு அது ரொம்ப பேருதவியாக இருக்கும். அதனால இதை ஒரு செலவாக நினைக்காதீங்க. இது கவர்மெண்ட்டே கொடுக்குற ஒரு சப்சிடைஸ்டு ஸ்கீம். போஸ்ட் ஆஃபீஸ் போய் 520 ரூபா ஸ்கீம் அப்படின்னு கேட்டாலே இந்த 10 லட்சம் இன்சூரன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும்.